வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சித்தகுரு எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு அஞ்சன my. Already நம்ம மைகள் வந்து 2 வகைகள் போட்டிருக்கோம். அது ரெண்டுமே நீங்கள் ஈஸியாக செஞ்சுக்கிற முறைகளும் போட்டிருக்கோம். ஆனால் வந்து அந்த காலத்து ராஜாக்கள், செல்வந்தர்கள் எல்லாமே ராஜகுரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட அரசவையில் இருக்கக்கூடியவங்க ராஜகுருக்கள் செஞ்சு கொடுத்த ஒரு அஞ்சன மை. இது வந்து போடுறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை வந்து சித்தகுரு எப்போவோ சொல்லி கொடுத்தாரு. ஆனால் வந்து செய்யறது ரொம்ப கடினம் அப்படின்றதுனால கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலமாக இதை முயன்று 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 இப்போ எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடுச்சு. இது வந்து எல்லாராலையும் செஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் இந்த மை சொல்லலைன்னா. இப்போ என்னென்னா சித்தகுரு சொன்னார், உங்களுக்கு எல்லாராலையும் செஞ்சுக்க முடியலன்னா கேட்டாங்கன்னா நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கேற்ப 6 மாத காலம் இது பல ஆட்கள் வேணும் இதுக்கு வேலைக்கு வச்சு செஞ்சு இப்போ கொடுக்கலான்ற முடிவில் நாங்கள் வந்துட்டோம். ஸோ அதனால் வந்து இதை வந்து செய்ய முடிகிறவங்க தயவு செஞ்சு செஞ்சுக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் இது வந்து ஒவ்வொரு மை இதுக்கும் மேலே கூட இன்னொரு மை கூட இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னும் 2 மைகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கும் மேலே கூட சில சில ஃபார்முலாஸ் இருக்குது, அதுவும் வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. ஆனால் வந்து அந்த 2 ஃபார்முலாஸ்லையும் இன்னும் ரொம்ப டஃப் அது. ஸோ முதல்ல இந்த டஃப்பான முறையில் வந்து நம்ம செய்ய முற்படுவோம். இதுக்கு முதல்ல நம்மளுக்கு தேவைப்படுறது வந்து கலப்படம் இல்லாத, ஹார்மோன் ஊசி போடாத, அருகம்புல் மட்டுமே சாப்பிட்டு வாழக்கூடிய பசுமாட்டு பால் வேணும். அந்த பசுமாட்டு பாலை முதல்ல வந்து நம்ம ரெடி பண்ணிக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து அந்த மாதிரி பால் கிடையாது நம்மளுக்கு. இது வந்து நாங்கள் ஒரு ஃபார்மில் வச்சு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ தான் அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு எங்களுக்கு. இதில் வந்து என்னென்னா, இந்த பால் வந்து முதல்ல ரெடி பண்ணிக்கிட்டீங்க. இந்த பாலை ரெடி பண்ணதுக்கப்புறமா வெள்ளை கரிசலாங்கண்ணி இந்த பாலை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ஒரு பக்கம். அதை அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சு வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம இப்போ வந்து பாலை வந்து காய்ச்சி ஒரு பக்கத்தில் வச்சாச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணணும், மஞ்சள் கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி இந்த மூணையுமே தனித்தனியாக கத்திப்படாமல் முன்னாடி நாள் தண்ணி விட்டு அதுக்கு அதுலேருந்து அப்படியே வேரோடு பிடுங்கி அதை வந்து நல்லா கழுவிட்டு நிழலில் வச்சு அது கொஞ்சம் அப்படியே அந்த தண்ணி போனதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும்னா, இளநீரில் வந்து ஆவிப்புடம் போடணும் தனித்தனியாக. ஆவிப்புடம் எப்படின்னா, இளநீர் வந்து நம்ம ஒரு பானையில் இளநீர் வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் கடுக்காய்க்கும் பெப்பருக்கும் எப்படி போடுவோன்ட்டு. அதே முறையில் தான் ஒரு மண் சட்டியில் வந்து இளநீரை ஊற்றி அது மேலே ஒரு துணியை கட்டி அதில் வந்து நம்ம மஞ்சள் கரிசலாங்கண்ணியை அப்படியே வந்து ஆவி படம் போடணும், ஆவியில் வேகணும். அப்போ அந்த இளநீர்லேருந்து ஆவி வந்து இது வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக வந்து அந்த ஆவியில் வந்து வேக விடணும். வேகிறதுனா வேகிறது ஃபுல்லாக வேகாது, அந்த ஆவி வந்து அதுக்கு வந்து சேரும்.
அப்போ இளநீரினுடைய அந்த பவர் எல்லாம் அந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணிக்கு, வெள்ளை கரிசலாங்கண்ணிக்கு, பொன்னாங்கண்ணிக்கு சேரும். இந்த மாதிரி மூணையும் தனித்தனியாக எடுத்து நம்ம ஆவி புடம் போட்டு, இளநீரில் ஆவி புடம் போட்டு நிழலில் கொஞ்சம் நேரம் காய வச்சுட்டு அப்புறம் அதை தனித்தனியாக சாறு எடுக்கணும். தனித்தனியாக சாறு எவ்வளோ வேணும்? 1 லிட்டர் பாலுக்கு வந்து நம்மளுக்கு 200 ml வந்து தனித்தனியாக சாறு எடுக்கணும். அந்த சாறில் வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணக்கூடாது. வெறுமனே அரைச்சி அரைச்சி அதை புழிஞ்சு சாறு எடுப்பாங்க. ஸோ இதெல்லாமே ஒரு ப்ராசஸ். எல்லாத்தையும் ஊற்றி அடுப்பில் வச்சு நல்லா திரும்பவும் சுண்ட விடணும். அந்த பாலில், அந்த 1 லிட்டர் பாலில் வந்து இந்த 3 600 mlையும் சுண்ட விட்டு அப்படியே சுண்ட விட்டு சுண்ட விட்டு நல்லா அந்த தண்ணியெல்லாம் போயிடும் இல்லையா, அந்த வத்திடும் இல்லையா, திரும்பி பால் மாதிரி நிற்கும். அப்போ எடுத்து கீழே வச்சுக்கணும். கீழே வச்சுட்டு அதை கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா என்ன பண்ணணும், லெமன் ஒரு 2 லெமனை வந்து நல்லா புழிஞ்சிக்கணும். அதில் அந்த லெமனோட இது இல்லாமல், அந்த கொட்டைகள் இல்லாமல் லெமன் புளியிற அந்த ஒரு இது இருக்கும் இல்லையா, ஒரு சின்ன கரண்டி மாதிரி, அதில் வச்சு ஒரு 2 லெமனை வந்து நல்லா புழிஞ்சிக்கணும். புழிஞ்சிட்டிங்கன்னா என்னாகும், பால் திரிஞ்சிடும். திரிஞ்சதுக்கப்புறமா உடனே வந்து கொஞ்சோண்டு வந்து தயிர் உர ஊற்றணும். அதில் தயிர் உர ஊற்றி இதை வந்து ஒரு நாள் அந்த தயிர் மாதிரி தோஞ்சிடும் இல்லையா, அது திரிஞ்சு போச்சு ஆல்ரெடி. அதில் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் தயிர் விட்டுருக்கோம். இதை வந்து ஒரு நாள் அப்படியே கொஞ்ச நேரம் வெளில வச்சுட்டு அப்புறம் மறுநாள் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடணும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலையிலேருந்து நைட் வரைக்கும் வெளியில் இருக்கணும். நைட் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஏன்னா டே டைமெல்லாம் சூரிய வெளிச்சத்தில், நைட் வந்து அது கூல் ஆகணும். நைட்டு கூல் ஆகிடும், திரும்பி காலையில் எடுத்து வெளியில் வச்சுக்கணும். இந்த மாதிரி வந்து 7 டேஸ்க்கு வந்து இந்த ப்ராசஸ், இந்த பால் இந்த சாறுகளுடைய ப்ராசஸ் பண்ணணும். 7 டேஸ் நடக்கணும் இது. அதற்கு இடையில் இந்த 7 டேஸ்க்கு இடையில் நம்ம வேறு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னா, ஓமம் இருக்கு இல்லையா, இந்த ஓமம் வந்து வாங்கிக்கிட்டு, ஓமம் வந்து ஒரு 100 கிராம் வச்சுக்கோங்க, பாதாம் ஒரு 100 கிராம், அண்டு the saffron, அது என்ன சொல்லுவாங்க, சாஃப்ரான்னா குங்குமப்பூ, அது ஒரு 100 கிராம். 100 கிராம் தேவையில்லை, சாஃப்ரான் கொஞ்சம் கம்மியாக விட்டாலும் பரவாயில்லன்னு சொன்னார். நம்ம இஷ்டம் தான், இது நம்ம கண்ணுக்கு தான் போக போகுது, நம்ம விருப்பம். 100 கிராம் ரொம்ப எக்ஸ்பென்சிவ்னால ஒரு 10 கிராம் வச்சுக்கோங்க சாஃப்ரான் மட்டும். மற்றதெல்லாம் 100 கிராம் 100 கிராம் போட்டுக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இதை என்ன பண்ணணும்னா, ஓமத்தை வாங்கி சுண்ணாம்பு தெளிவு தண்ணீர், சுண்ணாம்பு ஊற்றி ஒரு பாத்திரத்தில் வச்சுருப்போம், அது மேலே தெளிஞ்சிரும் இல்லையா, அந்த தண்ணியை ஒரு பானையில் ஊற்றி அடுப்பில் வச்சு அது மேலே ஒரு வேடு கட்டி துணியை கட்டி இந்த ஓமத்தை வந்து போட்டு ஆவி புடம் எடுக்கணும். ஒரே வாட்டி போதும், 2 வாட்டி 3 வாட்டிலாம் கிடையாது. ஒரு வாட்டி வெள்ளை துணியில் போட்டு மேலே ஆவி புடம் எடுக்கணும். இந்த அடியிலேருந்து வர்ற சுண்ணாம்பு தெளிவு தண்ணியிலேருந்து வரக்கூடிய ஆவி வந்து இந்த ஓமத்துக்கு ஃபுல்லாக பட்டு அது ஆவியாக வந்து அதுக்குள்ளே சேரணும்.
அது ஒன்றாச்சா. ரெண்டாவது வந்து பாதாம் வந்து ஒரு 100 கிராம் பாதாம் வந்து மாட்டுப்பால், ஒரிஜினல் மாட்டுப்பாலில் வந்து அதே மாதிரி ஆவிப்புடம் எடுக்கணும். பாலை பானையில் வச்சு கொதிக்க விட்டு மேலே வந்து பாதாமை துணியில் வச்சுட்டு அது ஆவிப்புடம் எடுக்கணும். மூணாவது வந்து சாஃப்ரான் ஒரு 10 கிராம் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து ஆட்டுப்பாலில், வெள்ளாட்டுப்பாலில் வந்து அதை ஒரு பானையில் ஊற்றி கொதிக்க விட்டு அது மேலே சாஃப்ரானை போட்டு அதில் வந்து நம்ம அதை ஆவிப்புடம் எடுக்கணும். இது 10 கிராம்னு சொல்லியிருக்கோம். நம்மளுக்கு அதிகமாக கிடைச்சா ரொம்ப நல்லது, அதிகமாக போட முடிஞ்சால் ரொம்ப நல்லது. ஏன்னா சாஃப்ரான் ரொம்ப நல்லது இந்த ஃபார்முலாக்கு. அதனால் இது வந்து 10 கிராம்லேருந்து உங்களுடைய விருப்பம், 100 கிராம் வரைக்கும் உங்களுடைய விருப்பம் தான். இது வந்து அளவு கிடையாது. இதில் இந்த மூணுத்தையுமே ஆவிப்புடம் போட்டாச்சு. எடுத்து என்ன பண்ணணும்னா கொஞ்ச நேரம் நிழலில் நல்லா காய விட்டணும். நிழலில் வந்து அந்த ஆவியெல்லாம் வந்திருக்கு இல்லையா, அதனுடைய ஈரத்தன்மை இருக்கும். அதனால் வந்து அதை வந்து காய விட்டுறோம் நம்ம. இப்போது நமக்கு மொத்தமாக வந்து நம்மளுக்கு எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்க்கணும். எக்ஸாம்பிள் வந்து சொல்கிறேன் நான். 100 கிராம் மொத்தமாக எது ஓமம், பாதாம் அண்டு இது எல்லாம், இது வந்து நான் ஒரு அளவுக்காக தான் சொன்னேன். ஓமம் பாதாம் எல்லாம் உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் பாதாம் 100 கிராம்ஸ் கம்பல்சரி வேணும். ஓமம் வந்து நீங்கள் கொஞ்சம் குறைவாக கூட போட்டுக்கலாம். ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, டோட்டலாக 100 கிராம் இருந்தால் இப்போ நீங்கள் அதை கால்குலேட் பண்ணிக்கோங்க எவ்வளோ போட்டிருக்கீங்கன்னு. அப்போ 100 ml வந்து நெல்லி சாறு விட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்கணும். எது பாதாமை அண்ட் ஓமம் அண்ட் சாஃப்ரானை கொஞ்சம் கொஞ்சமாக எதை விட்டு அம்மியில் வச்சு நெல்லிச்சாறு விட்டு அரைக்கணும். இந்த நெல்லிச்சாறு எப்படி எடுக்கணும்? நெல்லிக்காயை கட் பண்ணி அது விதையை எடுத்துட்டு அப்புறமா அதை இடித்து சாறு எடுக்கணும். அந்த சாறு வச்சுருக்கணும் நம்ம. இப்போ 100 கிராம் இந்த பவுடர் இருந்ததுன்னா அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு என்ன பண்ணணும், இந்த நெல்லிச்சாறை விட்டு விட்டு அரைச்சி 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 அது எடுக்கணும். அதில் என்ன கான்செப்டுன்னா, இந்த ஓமம் பாதாம் சாஃப்ரானோட நெல்லிச்சாறு சேரணும். இதுதான் இதனுடைய கான்செப்ட். இந்த அளவுக்கு இந்த அளவு 100 கிராமுக்கு வந்து 100 ml நெல்லிச்சாறு சேரணுமா. ஃபஸ்ட்டு ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாலை காய்ச்சி இந்த 7 நாளில் வச்சுருக்கீங்க இல்லையா, இதை வந்து கடைஞ்சி நம்ம வந்து இது வந்து நான் சொல்கிறது வந்து 1 லிட்டர் பாலுக்கு தான். நம்ம செய்ய போகிற அளவை பொறுத்து தான் நம்ம வந்து கூட குறைச்சல் நம்ம பண்ணிக்கணும். அப்போ வந்து அந்த அந்த அதுலேருந்து வெண்ணெய் எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த வெண்ணெயை எடுத்து அதில் வந்து ஒரு 3 பெப்பர் நல்லா அரைச்சி 3 பெப்பர் போட்டுக்கணும். இப்போது ஓகேவா, 3 பெப்பர் போட்டு அந்த வெண்ணெயில் கொஞ்சமாக வெண்ணெயில் போட்டு வச்சுக்கோங்க. மிச்சம் வெண்ணெயை வந்து நம்ம உருக்கி நெய்யாக்க போகிறோம். மிச்சம் வெண்ணெயை வந்து உருக்கி நெய்யாக்கிடுங்க.
அந்த நெய் தான் நம்ம வந்து இப்போ பண்ணுறதுக்கு ப்ரிப்பரேஷனுக்கு வந்து பேஸ் அதுதான் நம்மளுக்கு வேணும் இப்போது. ஸோ அந்த நெய் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வெண்ணெய் கொஞ்சம் எடுத்து அந்த வெண்ணெயோட இந்த இப்போது ஓமம் அண்டு பாதாம் சாஃப்ரான் போட்டு அரைச்சி காய விட்டுருக்கீங்க இல்லையா நெல்லிச்சாறில், அதில் கொஞ்சம் வெண்ணெயை தடவி வச்சுக்கோங்க. அந்த வெண்ணெயை கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா அது ஒரு ப்ராசஸ் அகெயின். இப்போ இது வரைக்கும் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா செம்பருத்தி, இங்கே வந்து ஒரு செடியினுடைய பிக்சர் கூட நம்ம போட்டிருக்கோம், அதை பார்த்துக்கோங்க. செம்பருத்தி பூ கிடையாது, செம்பருத்தின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து காட்டன் வரும், ஆனால் காட்டன் செடியும் கிடையாது, அது செம்பருத்தி பூ போலயே இருக்கும். அதில் வந்து காட்டன் வரும், அடியிலேருந்து பார்த்திங்கன்னா அந்த பூவுக்கு அப்புறமா அந்த காட்டன் வரும். அந்த காட்டன் தான் வேணும் இதுக்கு. அந்த காட்டன் எடுத்துக்கணும், இலவம் பஞ்சு எடுத்துக்கணும், அப்புறம் வந்து பட்டு நூல், ஒயிட் கலர் பட்டு நூல். இந்த மூணையும் எடுத்து ஒன்றா ஒரு திரி மாதிரி திரிச்சுக்கணும் ஃபுல்லாக. நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அது பெருசு லாங்கு இதெல்லாம் நம்ம தான் பார்த்துக்கணும். பார்த்து மூணும் வேணும். இலவம் பஞ்சு வேணும், அந்த பட்டு நூல் வேணும், ஒயிட் கலர்து, செம்பருத்தியினுடைய அதனுடைய பிக்சர் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இதை மூணையும் திரித்து அந்த திரியை ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த திரியை என்ன பண்ணணும், நம்ம வந்து இதில் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த பாதாம் சாஃப்ரான் அந்த பவுடர் கொஞ்சோண்டு வெண்ணெய் போட்டு தடவி வச்சுருக்கோம் இல்லைங்களா. இந்த திரியை வந்து அதில் போட்டு போட்டு இது பண்ணி இது பண்ணி வெயிலில் அதை நல்லா திரித்து திரித்து, வெயிலில் வைக்கக்கூடாது, நிழலில் வச்சு காய விடணும். அப்போ அந்த மொத்தமாக வந்து இதில் வந்து இதுக்குள்ளே வந்துடணும். இதுக்குள்ளே இந்த துணிக்குள்ளே நம்ம இந்த திரி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த திரிக்குள்ளே இது எல்லாமே வந்துடணும். அது ஃபஸ்ட்டு அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த திரி ஒரு பக்கம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெய் ரெடி ஆகிடுச்சு இப்போ நம்மக்கிட்ட. ஸோ இந்த திரியும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணணும், சுருமாக்கல் ஒரு 50 கிராம் சுருமாக்கல் வாங்கிட்டீங்கன்னா என்ன பண்ணணும்னா 1000 ml கரிசலாங்கண்ணி, ஒயிட் கரிசலாங்கண்ணி, எல்லோ கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, பால், நல்ல மாட்டுப்பால், அப்புறம் நெல்லிச்சாறு, எல்லாமே அஞ்சும் வந்து 200 200 ml. அது ஒன்றா சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம், தனித்தனியாக அரைக்கணும்னு கிடையாது. ஒன்றா சேர்த்து அரைச்சிட்டு ஒரு 1000 ml 1 litre வச்சுக்கணும். இதை 50 கிராம் சுருமாக்கல்ல என்ன பண்ணணும்னா, ஒரு தோசை வாணலிலையோ இல்லை வந்து ஏதாவது வாணலிலையோ தோசை பலகையிலையோ வாணலிலையோ சுருமாக்கல்லை வச்சு ஒரு கடாயிலையோ வச்சு என்ன பண்ணணும், இந்த 1000 ml வந்து ஒரு ட்ராப் சிம்மில் வச்சு அடுப்பை ஒரு ட்ராப் ட்ராப்பாக ட்ராப் ட்ராப்பாக அந்த கல் மேலே விடும்போது அந்த கல் வந்து அதை வந்து எடுத்துக்கும். இந்த 1000 mlயும் இந்த கல் எடுத்துக்கும். எடுத்துக்கிட்டு அது வந்து சுருமாக்கல் வந்து இப்போ நம்ம எப்படி வந்து ஆவிப்புடம் போட்டோமோ அந்த மாதிரி சுருமாக்கல்லில் வந்து இப்போ கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, நெல்லிச்சாறு, மாட்டுப்பால் எல்லாமே அதுக்குள்ளே போயிடும். அது வந்து சுருக்கு கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சுருக்கு கொடுத்து அது அப்புறமா ஒன்றுமே இருக்காது அந்த கல் உள்ள எல்லாமே அது எடுத்துக்கிட்டு இருக்கும். அப்போ வந்து அதுக்கப்புறமா லாஸ்ட்டில் என்ன பண்ணோம், இது வந்து ஒரு நல்ல தண்ணியில் போட்டு கழுவிட்டு அப்படியே வந்து காய வச்சுட்டு வெயிலில் காய வச்சுக்கலாம். இது காய வச்சுட்டு தூள் பண்ணி பவுடர் ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
அடுத்து வேண்டியது என்னென்னா, தேங்காயை வந்து ரெண்டாக உடச்சி இந்த 3 கண் இருக்கும் பார்த்தீங்களா மேலே, அந்த தேங்காய் தான் நம்மளுக்கு வேணும். அது மேலே வந்து அந்த ஓட்டையை எடுக்காமல் அதை அப்படியே வச்சுக்கிட்டு அந்த தேங்காயை உள்ளே மேலெல்லாம் அந்த சிரட்டையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. தேங்காய் ஓடில் வந்து ஏதோ பண்ணுவாங்க பார்த்தீங்களா, நிறைய வந்து பாத்திரங்கள்லாம் பண்ணுவாங்க, சின்ன சின்னதாக கரண்டி கிரண்டி அந்த மாதிரி. அதுக்கு அந்த மேலே உள்ள சிரட்டையெல்லாம் நல்லா தேய்ச்சி எடுத்துடணும். அப்புறமா உள்ளுக்குள்ளே என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆட்டுப்பாலை ஒரு லேயர், அந்த தேங்காய் மூடிக்குள்ளே ஆட்டுப்பாலை ஒரு லேயர் தேய்ஞ்சி காய விடணும் வெயிலில். அது காஞ்சிட்டோடனே பசும்பாலை ஒரு லேயர் விட்டு காய விடணும். அப்புறமா மூணாவது வந்து பாதாம் எண்ணெய். இந்த பாதாம் எண்ணெய் வந்து நம்ம செஞ்சதாக இருக்கணும். பாதாம் வந்து பொடிச்சு அந்த ஆயில் செய்கிற ப்ராசஸ் வந்து நிறைய பேர் போட்டிருக்காங்க, நிறைய பேர் நீங்கள் அதை பார்த்து ஆயில் செஞ்சுக்கலாம். ஆனால் நம்ம தான் செய்யணும், வீட்டில் செய்கிற எண்ணெய் தான், கடையில் வாங்குகிற எண்ணெய் கிடையாது. பாதாம் எண்ணெயை போட்டு 3 கோட்டிங் உள்ள, முதல்ல பால், ஆட்டுப்பால், அப்புறம் பசும்பால், அப்புறம் பாதாம் எண்ணெய் கோட்டிங், இதை மூணுத்தையும் போட்டு வெயிலில் காய வச்சிடணும். அப்போ இந்த எண்ணெய் கோட்டிங் மட்டும் கொஞ்சம் நிற்கும் நம்மளுக்கு வேலை. இப்போது இந்த ப்ராசஸும் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணணும், ஒரு செம்பு விளக்கு. எல்லோரும் பித்தளை விளக்கு வெள்ளி விளக்கு கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. செம்பு விளக்கில் வந்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிற நெய் இருக்கு இல்லையா, அந்த நெய்யை வந்து செம்பு விளக்கில் போட்டு நம்ம திரியை ரெடி பண்ணி வச்சிட்டோம். எல்லாத்தையும் துவச்சி துவச்சி திரி ரெடி பண்ணி வச்சிட்டோம். அந்த திரியை வந்து அந்த நெய்யில் போட்டு இப்போ வந்து விளக்கேற்ற போகிறோம். ஏற்றும் போது என்ன பண்ணணும், இந்த கொட்டாங்கச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கொட்டாங்கச்சி அதுக்கு மேலே கவுக்கணும். கவுக்கும்போது அது வந்து அதில் வந்து அந்த கருமை படியும் ஃபுல்லாக. கருமை படிஞ்சதுக்கு அப்புறமா ஃபுல்லாக அது வந்து எவ்வளோ தூரம் படியுதோ அவ்வளோ தூரம் படிய விடணும். அது ஒரு தடவை தான் நம்ம ஒரு கொட்டாங்கச்சி ஒரு தடவை தான் யூஸ் பண்ணுவோம். படிய விட்டுட்டு அதை வந்து எடுத்து வெளியில் வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு ப்ராசஸ், வசம்பு வாங்கிக்கணும். வசம்பு கொஞ்சம், அது அளவு கிடையாது, கொஞ்சம் அளவு நம்ம கொஞ்சம் ஜாஸ்தியாக பண்ணாலும் வச்சுக்கலாம், நம்ம ஒன்றும் தப்பு கிடையாது. இது வசம்பு ஒரு 100 கிராம் வச்சுக்கோங்களேன். 100 கிராம் வாங்கிக்கிட்டு அதை வந்து மேல் தோலை நீக்கிடணும். மேல் தோலை வந்து கத்தியை வச்சு நம்ம நீக்கிடணும் அதை இங்கே. ஸோ நீக்கிட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, அதை இளநீர், மூலிகை சாறு, இப்போ நம்ம ஆல்ரெடி போட்டிருந்தோம் இல்லைங்களா, இளநீர், மூலிகை சாறு, இது எல்லாத்தையுமே. மூலிகைன்னா என்னது, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, அந்த நெல்லிக்காய், இது எல்லாத்தையுமே ஒன்றா கூட போட்டுக்கலாம். 1 லிட்டர் வரைக்கும் அரைச்சி அதை வந்து அந்த ப்ராசஸில் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, எப்படி வந்து ஆவிப்புடம் போடணுன்னு, அந்த மாதிரி அரைச்சி அந்த தண்ணியை வச்சு ஒரு மண் பானையில் வச்சு அந்த தண்ணியை, மூலிகை சாறு தண்ணியெல்லாம் இந்த வசம்பை வந்து புடம் போடணும். புடம்னா என்ன, ஆவி புடம் போடணும். ஆவி புடம் போட்டதுக்கப்புறம் எடுத்து கொஞ்சம் நேரம் காய வச்சுட்டு நம்ம ஆல்ரெடி செஞ்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த நெய் இருக்குல்ல, இந்த நெய்யில் வந்து அந்த வசம்பை வந்து தொட்டு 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 அந்த விளக்கு இருக்கு இல்லையா, அந்த விளக்கில் வந்து அகெயின் அந்த விளக்கில் அதை வந்து காட்டும்போது அந்த புகை வரும். அந்த புகையை மட்டும் என்ன பண்ணணும்னா இந்த கொட்டாங்கச்சியில் பிடிச்சிக்கணும். ஆல்ரெடி நம்ம வந்து நெய்யை ஊற்றி எரித்து அதை வந்து பிடிச்சிருக்கோம். இது இன்னொரு செம்பு விளக்கில் வந்து இதை நீங்கள் ஏற்றி இந்த புகையை வந்து அந்த கொட்டாங்கச்சியில் அகெயின் வந்து கொஞ்சம் சேர்ந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வந்து இந்த வசம்பு புகையை மட்டும் பிடிக்கணும். வசம்பு புகையை மட்டும் அந்த கொட்டாங்கச்சிக்குள்ளே போகிற மாதிரி கொஞ்சம் நேரம் பிடிச்சிட்டு அப்புறம் எடுத்து வச்சுக்கணும். வச்சுட்டு என்ன பண்ணணும், நம்ம நெக்ஸ்ட்டு my வந்து நம்மளுக்கு இந்த புகையும் புகை கொஞ்சமாக தான் சேரும். அந்த ஆல்ரெடி வந்து அந்த செம்பு விளக்குலேருந்து கிடச்சது இல்லையா, அது அந்த கருமையான சாம்பல் நிற பகுதியில் வந்து அது 1 கிராம்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதுக்கு நம்மளுக்கு வெயிட் மிஷின் வேணும். 1 கிராம்னு வச்சுக்கோங்க. 10 கிராம் வந்து அஞ்சனக்கல், இந்த சுருமாக்கல் பவுடர் வச்சுருந்தோம் இல்லைங்களா நம்ம சுருக்கி, அந்த வந்து 10 கிராம் போட்டுட்டு நல்லா கலக்கிட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இவ்வளோ தான் அஞ்சனை கொட்டாங்கச்சியில் செஞ்சு முடிஞ்சாச்சு. இந்த ஒரு தடவை சுரண்டி எடுத்துட்டோம் கொட்டாங்கச்சியிலனா செகண்ட் டைம் வேறு கொட்டாங்கச்சி தான் நம்ம யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி 3 கொட்டாங்கச்சியை யூஸ் பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன டப்பாவில் கிடைக்கக்கூடிய மை வந்து கிடைக்கும். ஸோ இதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி நம்ம நெய் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நெய்யில் வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் நெய்யோட மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் நெய் வந்து நம்ம தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு மச்சம் கொஞ்சம் இருக்கும் இல்லையா, அந்த நெய்யை வந்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கணும் மை பதத்துக்கு வரும்போது. இது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும்னு சொல்கிறாங்கன்னா, பார்வை குறைபாட்டுக்கு யூஸ் ஆகுமா, அப்புறம் நேத்திர நோய்கள், கண் நோய்கள் அத்தனைக்கும் வந்து யூஸ் ஆகுமா இந்த கண் மையை வச்சுட்டு வரும்போது. அப்புறம் வந்து பார்வை நரம்புகள் பலப்படும்னு சொன்னாங்க, பார்வை குளிர்ச்சி அடையும்னு சொன்னார், அப்புறம் மூளை நரம்புகள் பலப்படும்னு சொன்னாங்க. இது வந்து யாரெல்லாம் யூஸ் பண்ணலான்னா, பிறந்த குழந்தையிலேருந்து எல்லாருமே, ஆண் பெண் அப்படின்னு இல்லாமல் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஆப்ரேஷன் பண்ணவங்க, லேசர் பண்ணவங்க எல்லாருமே இந்த கண்மையை யூஸ் பண்ணலாம். இதனால் நிறைய பெனிஃபிட்ஸ், இவ்வளோ பெனிஃபிட்ஸும் நம்மளுக்கு தெரியாமையே நடக்கும். இது வந்து ஆண்கள் எப்போல்லாம் யூஸ் பண்ணலாம், நைட்டில் வச்சுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து இதை கழுவிடலாம். நம்ம பெண்கள் வந்து நார்மலாக மை இட்டுக்கிற மாதிரியே இட்டுக்கலாம். ஆனால் கையால் தொட்டு தான் நம்ம கண்ணில் வைக்கணும். ஒரு தடவை அதில் தொட்டு வச்சுட்டோம் அப்படின்னா ரெண்டாவது தடவை கண்ணில் வச்ச கையை அந்த மையில் வைக்கக்கூடாது. ஒரே தடவை எடுத்துக்கிட்டு 2 கண்ணுக்கும் வச்சுக்கணும். இல்லைன்னா கையை கழுவிட்டு தான் திரும்பி அந்த மையில் நீங்கள் கை வைக்கணும். ஏன்னா கண்ணில் உள்ள அந்த இதெல்லாமே, கண்ணில் உள்ள அந்த தோஷம் எல்லாமே அதில் இறங்கிடும். அதனால இதை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கணும். ஸோ இது வந்து என்னென்னா இவ்வளோ கஷ்டமான ஒரு ப்ராசஸ். அதனால தான் நாங்கள் வந்து இதை சொல்லக்கூட இல்லை முன்னாடி. இது வந்து இதுக்கு இன்னும் 2 ப்ராசஸ், இன்னும் 2 கண்மை இருக்குது. இதை தாண்டின கண்மைகள் அது வந்து அது இன்னும் ரொம்ப கஷ்டம். ஆனால் இதுலேயே வந்து இவ்வளோ பவர்ஸ் இருக்குது, இவ்வளோ இது பண்ண முடியும் அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து ஆட்கள் எல்லாம் நிறைய பேரை வச்சு இந்த ப்ராசஸ் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ப்ராசஸ் பண்ணுற மாதிரி பண்ணி இப்போ வந்து இந்த கண்மைன்ற பதத்துக்கு கொண்டு வந்துட்டேன். ஸோ இப்போ வந்து சித்தகுரு சொன்னார், இதை நீங்கள் போட்டுருங்க, செஞ்சுக்கிறவங்க செஞ்சுக்கிட்டோம், செஞ்சுக்க முடியலன்னா நீங்கள் செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா 30 டேஸ் எங்களுக்கு டைம் வேணும். இதனுடைய ப்ராசஸ் எல்லாமே ரொம்ப பெரிய ப்ராசஸ் பார்த்துட்டீங்க நீங்கள். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து கீழே வர அந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து நீங்கள் ஒரு எங்களுக்கு இந்த மை வேணும் அப்படின்ற மாதிரி கொடுங்க. மையும் இன்னொன்று வந்து இன்னொரு வீடியோ வரும், அது வந்து கண்ணுக்கு தேவையான ட்ராப்ஸு, அந்த ட்ராப்ஸும் அது ரெண்டுமே கண், இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா கண் மையும் அந்த ட்ராப்ஸும் ஐ கிட்டுன்னு சொல்லலாம். நம்ம பியூட்டி கிட் மாதிரி ஐ கிட் ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். அந்த ட்ராப்ஸை சொல்லும்போது அதுக்குண்டான ப்ராசஸ் சொல்லி அது வந்து யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம், யார் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். இது வந்து எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடியது. இது எப்போவுமே ரெகுலர் நம்ம மை வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மை வைக்கும்போது இவ்வளோ பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு செஞ்சுக்க முடிகிறவங்க தாராளமாக செய்யுங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். செய்ய முடியாதவங்க எங்களுக்கு இப்போ ஆட்கள் கிடச்சி நாங்கள் பண்ண ஆரம்பித்ததுனால உங்களுக்கு நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். ஆனால் 30 டேஸ் டைம் வேணும். ஸோ நீங்கள் வந்து வேணுன்றவங்க இந்த கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.